Thiruparankundram மலை உச்சியிலுள்ள தீபத்தூணில் கார்த்திகை தீபத்தை ஏற்றுவது தொடர்பான நீதிமன்ற அவமதிப்பு வழக்கின் விசாரணை தொடங்கியுள்ளது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். தீபத்தூணில் தீபம் ஏற்ற உத்தரவிட்ட நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் முன்பாக இந்த வழக்கின் விசாரணை தற்போது தொடங்கியுள்ளது. திருப்பரங்குன்றம் தீபத்தூணில் தீபத்தை ஏற்ற பிறப்பிக்கப்பட்ட உத்தரவை நடைமுறைப்படுத்தவில்லை என்று அவமதிப்பு வழக்கு தொடரப்பட்டது. இந்த வழக்கு விசாரணை தற்போது தொடங்கியுள்ளது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். தீபத்தூணில் தீபமேற்ற உத்தரவிட்ட நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் முன்பாக இந்த வழக்கின் விசாரணை தற்போது தொடங்கியுள்ளது. கூடுதல் விவரங்களுடன் இணைகிறார் செய்தியாளர் ராஜகுமரன். ராஜகுமரன், வணக்கம். இந்த வழக்கின் விசாரணை குறித்து சொல்லுங்க.
கார்த்திகை தீப திருவிழாவான நேற்று மாலை ஆறு மணிக்கு திருப்பரங்குன்றம் மலையில் இருக்கக்கூடிய தீப தூணின் மீது நின்று அந்த தீப தூணிலே தீபம் ஏற்றுவதற்கு அனுமதிக்க வேண்டும். அப்படி இல்லை என்றால் ஆறு ஐந்து மணிக்கு தமிழ்நாடு அரசு நீதிமன்ற அவமதிப்பு வழக்கை எதிர்கொள்ள நேரிடும் என்கின்ற எச்சரிக்கையினை கடந்த டிசம்பர் ஒன்றாம் தேதி தனி நீதிபதி வழங்கியிருந்தார். இந்த நிலையில்தான் ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் பிறப்பித்திருந்த அந்த உத்தரவு நேற்று நடைமுறைப்படுத்தப்படவில்லை. நேற்று மாலை இந்து அமைப்பை சார்ந்தவர்கள் ஏராளமானோர் திருப்பரங்குன்றம் மலையினுடைய தீபத்தூணில் விளக்கு ஏற்றுவதற்காக மலை மீது ஏற முற்பட்ட நிலையில்தான் அரசினுடைய காவல்துறை அங்கே பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தார்கள். ஆனால் நூற்றி நாற்பத்தி நான்கு தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருந்ததை சுட்டிக்காட்டி மனுதாரர் உட்பட, அதாவது திருப்பரங்குன்றம் மலையினுடைய தீபத்தூணிலே தீபம் ஏற்றுவதற்கு நீதிமன்றத்தால் அனுமதிக்கப்பட்டிருந்த நபர் உட்பட யாரும் மேலே செல்லக்கூடாது என்று சொல்லிவிட்டார்கள். அதன் பிறகு அவர்கள் மலையினுடைய அடிவார பகுதியிலே தீபம் கொளுத்தி வழிபாடு நடத்திவிட்டு சென்றிருந்தார்கள். அதே நேரம் காவல்துறையினரோடு கடுமையான தள்ளுமுள்ளுவில் ஈடுபட்டிருந்தார்கள். காவல்துறையினர் வைத்திருந்த அந்த பேரிகார்டு தடுப்புகளை எல்லாம் தூக்கி வீசுவதற்கு முற்பட்டிருந்தார்கள். எனவே ஒரு தள்ளுமுள்ளு சூழ்நிலை அங்கே ஏற்பட்டது. அது மட்டுமல்லாமல் அங்கே சிஆர்பிஎஃப் வீரர்களோடு வாக்குவாதமும் கூட ஏற்பட்டிருந்தது. அவற்றையெல்லாம் சுட்டிக்காட்டி தற்பொழுது நீதிபதிகள் இந்த உத்தரவை பிறப்பித்திருக்கின்றார்கள். அதாவது தமிழக அரசு தொடர்ந்திருந்த அந்த மனுவானது தள்ளுபடி செய்யப்பட்டிருப்பதாக சொல்லியிருந்தார்கள். தமிழக அரசினுடைய மனு தள்ளுபடி செய்யப்பட்டதை தொடர்ந்து நீதிமன்ற அவமதிப்பு தொடர்பான வழக்கின் விசாரணை தற்பொழுது தொடங்கியிருக்கின்றது. நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் முன்பாக இந்த விசாரணை தொடங்கப்பட்டிருக்கின்றது. திருப்பரங்குன்றம் தீபத்தூணிலே தீபம் ஏற்ற உத்தரவிட்ட நீதிபதியினுடைய உத்தரவு மீறப்பட்டிருப்பதாக சொல்லி இந்த நீதிமன்ற அவமதிப்பு வழக்கின் விசாரணை தொடங்கியிருக்கின்றது. ஏற்கனவே சற்று முன்பாக தமிழ்நாடு அரசு இது குறித்து தாக்கல் செய்திருந்த மேல்முறையீட்டு மனுவை உயர்நீதிமன்ற கிளை நீதிபதிகள் தள்ளுபடி செய்திருந்தார்கள். தமிழக அரசினுடைய காவல்துறை முறையாக பாதுகாப்பு வழங்கவில்லை, அதன் காரணமாகத்தான் நீதிபதி மனுதாரருக்கு பாதுகாப்பாக செல்லுமாறு சிஐஎஸ்எஃப் வீரர்களுக்கு உத்தரவிட்டிருந்தார். அதில் எந்த விதிமீறலும் இருப்பதாக பார்க்க முடியாது. அரசு தன் கடமையை சரிவர செய்யவில்லை என்று சொல்லி தமிழ்நாடு அரசு தொடர்ந்திருந்த அந்த மேல்முறையீட்டு மனுவை தள்ளுபடி செய்திருந்தார்கள். அதன் பிறகு தற்பொழுது நீதிபதியினுடைய இந்த விசாரணை தொடங்கி இருக்கின்றது. நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு என்பதாக அது விசாரிக்கப்படுகின்றது.
இந்த நீதிமன்ற தீர்ப்பை அமல்படுத்த மறுத்த அலுவலர்கள் தொடர்பாக அரசினுடைய எந்தெந்த அதிகாரிகள் இதற்கு பொறுப்பானவர்கள் என்பதை கண்டறிந்து அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கக்கூடிய விதமாக இந்த விசாரணை தொடங்கியிருக்கின்றது. தனி நீதிபதியினுடைய உத்தரவை எதிர்த்து மேல்முறையீட்டு மனு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. அந்த மேல்முறையீட்டு மனு விசாரணை முடிந்த பிறகு இந்த வழக்கை விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று அரசு தரப்பு சார்பில் கூறியிருக்கின்றார்கள். நீங்கள் இந்த உத்தரவால் பாதிக்கப்படவில்லை, ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கின்றீர்கள் என்று நீதிபதிகள் சொல்லியிருக்கின்றார்கள். அதாவது மேல்முறையீட்டு மனு தாக்கல் செய்யப்பட்டிருக்கின்றது, அரசு தரப்பிலே தாக்கல் செய்திருக்கின்றோம். மேல்முறையீட்டு மனுவினுடைய விசாரணை முழுமையுற முடிந்த பிறகு இந்த வழக்கை விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று ஏற்கனவே அரசு தரப்பிலே சொல்லியிருந்தார்கள். ஆனால் நீதிமன்றம் பிறப்பித்திருக்கக்கூடிய உத்தரவால் தமிழ்நாடு அரசு பாதிக்கப்படவில்லை, மாறாக தமிழ்நாடு அரசு ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கின்றது என்ற ஒரு கருத்தை நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் தெரிவித்திருக்கின்றார். ஏற்கனவே நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் தான் மலை மீது சென்று தூணில் விளக்கேற்றுவதற்கு அனுமதி வழங்கியிருந்தார். மண்டபத்திற்குள் தான் விளக்கேற்ற வேண்டும் என்று இருந்து வந்த அந்த நிபந்தனை தளர்த்தப்பட்டு ஏற்கனவே வரலாற்று காலங்களில் இருந்து வந்த கிட்டத்தட்ட நூற்றாண்டுகளுக்கு முன்பாக அங்கே இருந்த மக்கள், உள்ளூர் மக்கள் எந்த அடிப்படையில் முருகப்பெருமானை வழிபடுவதற்காக குறிப்பாக அந்த கார்த்திகை தீப திருநாளிலே எந்த பகுதியில் விளக்கேற்றினார்களோ தீபம் ஏற்றினார்களோ அதே இடத்தில் நின்று விளக்கும் தீபமும் ஏற்றுவதற்கு ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் தன்னுடைய உத்தரவை பிறப்பித்திருந்தார். அவர் முன்பாகத்தான் இப்பொழுது நீதிமன்ற அவமதிப்பு வழக்கின் விசாரணை நடந்து கொண்டிருக்கின்றது. இதில் அறநிலையத்துறை உட்பட நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை அமல்படுத்த மறுத்த அதிகாரிகள் மீது நடவடிக்கை இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. அதன்படிதான் தற்பொழுது நீதிபதி முன்பாக தமிழக அரசினுடைய வழக்கறிஞர்கள் மேல்முறையீட்டு மனு தொடர்பாக மேலும் சில நிவாரணங்களை கோரியிருக்கின்றார்கள். மேல்முறையீட்டு மனுவினுடைய அந்த முழுமையான சாராம்சங்கள் எங்களுக்கு கிடைக்க வேண்டும், எனவே அதுவரை இந்த விசாரணையை தள்ளி வைக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கின்றார்கள் தமிழக அரசினுடைய வழக்கறிஞர்கள். மனு தள்ளுபடி செய்யப்பட்டு விட்டது அரசினுடைய மனு என்றாலும் கூட அந்த வழக்கினுடைய சாராம்சம் முழுமையாக நீதிபதிகள் சொல்லியிருக்கக்கூடிய கருத்துக்களை கேட்டறிந்த பிறகு இந்த வழக்கின் நீதிமன்ற அவமதிப்பு விசாரணை நடைபெறலாம், அதில் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை என்று சொல்லியிருக்கின்றார்கள். ஆனால் வழக்கின் விசாரணை தொடர்ந்து நடக்கும் இப்பொழுது என்பதை சுட்டிக்காட்டக்கூடிய விதமாக நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் சொல்லுகின்றார். ஏற்கனவே நீதிமன்றம் உங்களுக்கு பிறப்பித்திருக்கக்கூடிய உத்தரவால் நீங்கள் பாதிக்கப்படவில்லை, மாறாக நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கின்றீர்கள் என்று அரசு தரப்பை நோக்கி அவர் சொல்லியிருக்கின்றார். தொடர்ந்து இந்த வழக்கினுடைய விசாரணை நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இதில் யார் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்ற கேள்வி இருக்கின்றது. ஏனென்றால் சிஐஎஸ்எஃப் வீரர்களோடு இந்த அமைப்பை சார்ந்தவர்கள் நேற்று தீபத்தூணிலே விளக்கேற்றுவதற்காக வந்தார்கள். அப்படி வரும்பொழுது அவர்கள் அடிவார பகுதியிலேயே தடுத்து நிறுத்தப்பட்டார்கள். நிறுத்தப்பட்ட பொழுது சிஐஎஸ்எஃப் வீரர்கள் சென்று அவர்களிடம் இருந்த நீதிமன்ற உத்தரவு நகலை தமிழ்நாடு காவல்துறை அதிகாரிகளிடம் காட்டுகின்றார்கள். எங்களுக்கு நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கின்றது, இவர்களுக்கு பாதுகாப்பாக வர வேண்டும், இவர்கள் மலை மீது விளக்கு ஏற்றுவதற்கு அனுமதிக்கப்பட்ட நபர்கள் என்று நீதிமன்றம் சொல்லியிருக்கின்றது. எனவே நீதிமன்றம் சொன்னதற்கு ஏற்ப நாங்கள் பாதுகாப்பு கொடுப்பதற்காக வந்திருக்கின்றோம். நாங்கள் மேலே மலையேறி சென்று இவர்கள் விளக்கேற்றும் வரை பாதுகாப்பு கொடுப்பதற்கு அனுமதிக்க வேண்டும் என்று மத்திய உள்துறை அமைச்சகத்தினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய சிஆர்பிஎஃப் வீரர்கள், அந்த சிஐஎஸ்எஃப் என்று சொல்லப்படக்கூடிய மத்திய தொழிலக பாதுகாப்பு படையினர் நீதிமன்றத்தில் பாதுகாப்பு பணியில் ஈடுபடக்கூடியவர்கள் சொன்னார்கள். ஆனால் காவல்துறை, நாங்கள் இங்கே காவல்துறையினருடைய அந்த தடுப்பு காவல் சட்டத்தை அமல்படுத்தி இருக்கின்றோம். நூற்றி நாற்பத்தி நான்கு தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றது. அதிகப்படியானோர் இங்கே ஒன்று கூடக்கூடாது. அது மட்டுமல்லாமல் நீதிமன்றத்திலே இந்த விஷயம் தொடர்பாக மேல்முறையீட்டு மனு தாக்கல் செய்யப்பட்டிருக்கின்றது. நேற்று காவல்துறையினர் சொல்லும் பொழுது நாளை தான் அந்த வழக்கினுடைய தீர்ப்பு கிடைக்கும், எனவே இப்பொழுதே நீங்கள் மலை மீது சென்று விளக்கேற்றுவதற்கு அனுமதிக்க முடியாது, தீபம் ஏற்ற உங்களுக்கு அனுமதி கிடையாது என்று சொன்னார்கள். சிஐஎஸ்எஃப் வீரர்கள் திருப்பி அனுப்பப்பட்டார்கள். நீதிமன்றத்தினுடைய உத்தரவு நகலை எடுத்துக்காட்டியும் அங்கே வந்த இந்து அமைப்பினர் மேலே சென்று விளக்கேற்றுவதற்கு அனுமதிக்கப்படவில்லை. காவல்துறையினரோடு அவர்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார்கள். பேரிகார்டு தடுப்புகளை தூக்கி வீசிவிட்டு மலையின் மீது ஏறுவதற்கு முயற்சித்தார்கள். ஏராளமானவர்கள் அங்கு அதுபோன்ற முயற்சியில் ஈடுபட்ட நிலையில்தான் காவல்துறையினர் லேசான தடியடி என்ற அளவிலே அந்த சம்பவத்தை உடனடியாக கட்டுக்குள் கொண்டு வந்து அங்கே அமைதியை நிலைநாட்டியிருந்தார்கள். இந்த நிலையில்தான் இப்பொழுது நீதிமன்ற அவமதிப்பாக இந்த வழக்கின் விசாரணை தொடர்ந்திருக்கின்றது. நீதிபதி ஒன்று சொல்லி இருக்கின்றார். அது தனி நீதிபதியினுடைய உத்தரவாக இருக்கலாம், அமர்வினுடைய உத்தரவாக இருக்கலாம். ஆனாலும் அவர்கள் ஒரு கருத்தை சொல்லிவிட்டார்கள். அந்த திருப்பரங்குன்ற மலையிலே தீப தூணில் நின்று அந்த தீப தூணிலே தீபம் ஏற்றுவதற்கு அனுமதிக்க வேண்டும் என்று சொல்லிவிட்டார்கள். அதற்கான பாதுகாப்பு ஏற்பாடுகளை வழங்க வேண்டும் என்றும் சொல்லிவிட்டார்கள். அப்படி இருந்தும் அந்த நேற்று மாலை தீபம் ஏற்பட்ட ஏற்றப்பட்ட பொழுது நீதிபதியினுடைய உத்தரவு நடைமுறைப்படுத்தப்படவில்லை. எனவேதான் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கை தமிழ்நாடு அரசுக்கு எதிராக நீதிமன்றம் கையில் எடுத்து விட்டது. இப்பொழுது தமிழக அரசை நோக்கி அடுக்கடுக்காக கேள்வியினை எழுப்பிவிட்டார்கள். ஒரு பக்கம் தமிழ்நாடு அரசு தங்கள் தரப்பினுடைய நியாயமாக சொன்னது, காவல்துறை தான் பாதுகாப்பு பணியில் ஈடுபடும், நீதிமன்றத்திற்கு உள்ளே பாதுகாப்பு பணியில் ஈடுபட போகின்ற சிஐஎஸ்எஃப் வீரர்களை அழைத்து வந்து அவர்கள் பாதுகாப்பிலே மனுதாரரை மலையேற்றுவது என்பது சரியான செயல் அல்ல என்று சொன்னார்கள். ஆனால் அதில் எந்த அதிகார மீறலும் நடைபெறவில்லை என்று நீதிபதிகள் சொல்லிவிட்டார்கள். அது சொன்னது மட்டுமல்லாமல் தமிழ்நாடு அரசினுடைய மனுவை தள்ளுபடி செய்து இந்த வழக்கை நீங்கள் தொடர்ந்ததற்கு ஏதோ ஒரு உள்நோக்கம் இருக்கின்றது என்று நீதிபதிகள் சொல்லிவிட்டார்கள். ஏதோ ஒரு நோக்கத்தோடு தான் நீங்கள் இந்த மனுவை தாக்கல் செய்திருக்கின்றீர்கள் என்று அரசு தரப்பை நோக்கி நீதிபதிகள் கடிந்து கொண்டார்கள். அதன் பிறகு இப்பொழுது இந்த வழக்கின் விசாரணை தொடங்கி இருக்கின்றது. இந்த வழக்கினுடைய விசாரணையிலே நீதிபதிகளிடம் சொல்லுகின்றார்கள், நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதனிடம் தமிழக அரசு தரப்பு வழக்கறிஞர்கள் மேல்முறையீட்டு வழக்கு தொடர்பான அம்சங்கள் முழுவதுமாக இன்னும் கிடைக்காத.
விவரங்களுக்கு நன்றி ராஜகுமரன்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.